ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ரதிஸ் கிச்சன் நான் உங்கள் ஏமா பேசுகிறேன் எனக்கு நம்ம சேனலில் நல்ல டேஸ்டியான பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம் பாலும் அரிசி மாவும் இருந்தாவே போதும் இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் இந்த பால் கொழுக்கட்டை எப்படி சுலபமாக செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல்லைக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் இந்த பால் கொழுக்கட்டை நல்ல டேஸ்டியா எப்படி செய்யலாம் இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம் இதில் கால் கிலோ அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம் நான் வீட்டில் அரைச்சி வச்சிருந்த பச்சரிசி மாவு தான் எடுத்துக்கிறேன் நீங்க கடையில் விற்கும்ல இடியாப்ப மாவு அந்த அரிசி மாவு கூட எடுத்துக்கலாம் இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதில் நல்லா சூடான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்க போகிறோம் தண்ணியை இது போல் கொஞ்சம் அரிசி மாவுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்குங்க நல்லா கொதிக்கிற தண்ணியை இது போல் சேர்த்து கலந்து விடணும் அப்போ தான் இந்த மாவு இந்த சூடிலேயே நல்லா வெந்தும் வரும் இப்போ இதை நல்லா இது போல் கரண்டியில் கலந்து விடணும் நம்ம கலந்து விடுறப்பதும் மாவும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் சூடான மாவில் இது போல் கலந்து கொடுக்கும்போது மாவு வந்து இந்த சூடிலே பாதி வெந்து வந்துடும் நமக்கு இப்போ நல்லா இது போல் நல்லா உதிரியாக கலந்து விடணும் முதலியே நம்ம நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது கையில் மாவு எடுத்து இது போல் நல்லா அமுத்தி பார்க்கும்போது நமக்கு கையில் நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு பதம் இருக்கணும் இந்த பதம் தான் கரெக்டான பதம் இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிடலாம் இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் இந்த சூடெல்லாம் நல்லா ஆறி வரணும் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும் இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இது போல கையில எடுத்து மாவை நல்லா பிணஞ்சி விடணும் நல்லா சாஃப்டா இதை பிணைஞ்சு விடணும் சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணைஞ்சி விடுவோம்ல அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா பிணஞ்சி விடலாம் இந்த மாவை நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சி விட்டால்தான் இது உருண்டை பிடிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ நல்லா இந்த மாவும் நல்லா பிணைஞ்சி விட்டாச்சு கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தொட்டு இது போல் நம்ம பிணைஞ்சி விட்டுடலாம் இப்போ கையில் நமக்கு மாவெல்லாம் ஒட்டல இப்போ மாவு எடுத்து இது போல் நம்ம உருண்டைகள் பிடிச்சிடலாம் நமக்கு எந்த அளவுக்கு பால் கொழுக்கட்டிக்கு உருண்டைகள் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மாவை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம் பால் கொழுக்கட்டை எந்த சைஸில் நீங்கள் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸில் அந்த ஷேப்பில் நீங்கள் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம் இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இது போல் பிடிச்சி வச்சிடலாம் ஒரு பிளேட்டில் இப்போ ஒரு ஸ்டவ்வில் அகலமான பாத்திரம் அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாம் இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிற பால் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கிட்டோம் நல்லா கொதித்து வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தில் கொழுக்கட்டை மாவு இதை எடுத்து இப்போ நம்ம இந்த பாலில் சேர்த்துக்க போகிறோம் கொழுக்கட்டையை இது போல் எந்த ஷேப்பில் உங்களுக்கு தேவையோ அந்த ஷேப்லலாம் நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இந்த கொழுக்கட்டையுமே பாலில் சேர்த்தாச்சு சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம் பாலில் கொழுக்கட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஹைஃப்ளேமில் வச்சிடலாம் இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டும் இப்போ இது நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது இது நல்லா கொதித்து வர ஆரம்பித்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படி இருக்கட்டும் பத்து நிமிஷம் நல்லா இந்த கொழுக்கட்டை மாவு இந்த பாலோடு சேர்ந்து நல்லா வெந்து வந்தாதான் இது நல்லா ஊறி வரும் இது போல் ஒரு கொழுக்கட்டை எடுத்து பார்க்கலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா வெந்து வந்திருக்கு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கலாம் நான் ஐம்பது கிராம் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சர்க்கரையும் இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்குங்க இப்போ இதிலேயே அரைமுடி தேங்காவை போல் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கிறோம் இப்போ இது போல் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம் நாட்டு சர்க்கரையும் இந்த தேங்காயும் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கணும் இது சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கொதித்து ஆரம்பிக்கணும் இந்த அளவுக்கு கொதித்து வந்ததுன்னா போதும் இது நல்லா திக்னஸும் ஆகிடும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணலாம் அவ்வளோதான் டேஸ்டியான பால் கொழுக்கட்டை ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் ரெடி ஆயிடுச்சு கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த மழை காலத்துக்கு ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே குழந்தைங்களுக்கு போல் ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் பால் கொழுக்கட்டி செஞ்சு கொடுங்க ரொம்ப விருப்பமாகவும் சாப்பிடுவாங்க கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம ரஜிஷ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க தேங்க்யூ